அருட்பெருஞ்சோ
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் புரட்டாசி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. செப்டம்பர் 27, 2024 வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் 5ஆம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் புரட்டாசி மாச பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்கத் தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் கூறுகையில், 5ஆம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், ஜி அன்பானந்தம், லாஸ்பேட்டை சிவாலய இளங்கோவன், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கம், தொழிலதிபர் விஜயராஜ், RGM Shanmugam, தியாகி மகன் புருஷோத்தமன், பிள்ளைத்தோட்டம் கனகராஜ், பொசப்பாளையம் ராஜேஷ், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை Sankaran, catering Jayanthi, Ramya battery service உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ், பத்தர்குமார், சீனு, சேகர் ஐயர், சுஜித் என்கிற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் நடைபெற்ற இந்த அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் குடும்பத்தினர் செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சர்க்குருவே தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே, வல்ல சர்க்குருவே. முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி.